கீர்த்தி சிறிதானாலும் மூர்த்தி பெரிதென்று சொல்லுவோம் தானே, அந்த மாதிரி தான் இந்த கோவில்ல வந்து நாங்க நினைச்சு எவ்வளோ பெரிய மரம் குண்டு குண்டு மாலையா வந்து கட்டி கொண்டிருக்கிறா பாருங்க. அந்த மாலையை அப்படியே வந்து உங்களுக்கு நான் காட்ட போறேன். இருபத்தி ஒரு வடை வந்து கோக்கோடும் இந்த வடை மாலைக்கு. இவர் தான் பெரிய மாஸ்டர் செஃப்.
நற்றுணை பூட்டியோ கடலில்
பொங்கல் வடை தஷ்னியா எப்படி இருக்கு? ரிச்சுக்குட்டி பொங்கல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, எங்கண்ட வந்து ஒரு பூர்வீகமான ஒரு கோயில்ல தான் வந்து நாங்கள் ஏன் இன்றைக்கு வந்து நாங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்கண்ட அம்மா வந்து இந்த கோயில்ல வந்து பின்னுக்கு பாத்தீங்கன்னா தெரியுறது தான் கோவில். இந்த கோவில்ல வந்து ஒரு சில நேர்த்திகள் எல்லாமே இருக்கு. அதுக்காக இன்றைக்கு வந்து பொங்கல் பூசை செய்யறதுக்காக தான் வந்து நாங்கள். இங்க பார்த்தோம்னு சொன்னா வேற யாருமே வெளியாக்கள் யாருமே வந்து வர மாட்டேனோம். என்னன்னு சொன்னா இதுக்குள்ள இருக்கிற ஆஹ் இந்த கோயிலுக்கு உரித்தான ஆக்கள் மட்டும்தான் இங்க வந்து பொங்கல் பூசைகள் எல்லாமே செய்யணும். அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு பொங்கல் வச்சு பூசை வச்சு கும்பிடுறதுக்காக தான் எல்லாருமே வந்தாங்க. எல்லாரும் மட்டும் கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. அஹ் அதுக்கான ஏற்பாடுகள் தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், குட்டி கோயில் தான். இந்த சொல்லுவினம் தானே, அஹ் கீர்த்தி சிறிதானாலும் மூர்த்தி பெரிதென்று சொல்லுவினம் தானே, அந்த மாதிரி தான் இந்த கோவில்ல வந்து நாங்க நினைச்சு நேர்ந்தா வந்து நினைக்கிறது எல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. அஹ் அதனால இன்னைக்கு நாங்க வந்து நாங்கள் இதை வந்து பத்திரகாளி என்று சொல்லி சொல்லுவோம். அஹ் பின்னுக்கு எல்லாமே நடக்குது. இப்ப அப்படியே நாங்கள் போயிட்டு அந்த பொங்கலோட வந்து ஜாயின் பண்ண போறேன். ஆஹ் இப்ப வந்து பார்ப்போம் நாங்கள் என்ன மாதிரி இந்த பொங்கல் பூசை எல்லாம் முடியுது. பெருசா எல்லாமே நடக்காது, சிம்பிளா தான் நடக்கும். ஆனா வந்து நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. என்ன சொன்னா இந்த கிராமிய முறைப்படி அதெல்லாம் நடக்கக்குள்ள பார்க்க என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி நல்லா இருக்கும். இப்ப வந்து அங்க போயிட்டு இப்ப வந்து ஒரு மாலை நேரம், வெயில் எல்லாம் போயிட்டு ஒரு மாலை நேரம் நல்லா இருக்கும். அப்படியே பின்னால போயிட்டு ஜாயின் பண்ணி பொங்கல் எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கு என்ன நடக்குது அப்படின்றத இந்த vlogல பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலோக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்க தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நாங்க பின்னுக்கு போவோம். இது பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க ஒரு பனவளவு தான். இதை பற்றின ஒரு காணொலியை வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். பார்க்காத பார்க்காதாக்கள் வந்து பாருங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுக்குறேன். ஆஹ் இந்த அதாவது இந்த காணி, இந்த கோயிலோட அவ்வளவு பூர்வீகமான மரபுகள் அதெல்லாமே அந்த வீடியோவில் இருக்கு, பாருங்க. இன்றைக்கு வந்து இந்த வீடியோல அந்த பொங்கல் மட்டும்தான் பார்க்க போறோம். இப்ப நாங்கள் போயிட்டு பார்ப்போம்.
இப்போதான் உல வச்சிருக்குது. இது எவ்வளவு பானையம்மா? எவ்வளவு அரிசி போடலாம்?
ரெண்டு கொத்து.
இது வந்து ரெண்டு கொத்து அரிசி வேகிற அளவுக்கு பானை.
பால் விடுறா, அதாவது வந்து தேங்காய் பால் வந்து விடுறது. பசும்பாலும் விடலாம், தேங்காய் பாலும் விடலாம். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து பசும்பால் விடையில தேங்காய் பால் தான் விட்டுருக்கிறோம். வெங்காயம் பட்டினம் என்னத்து கண்டு கேட்டியல் என்று சொன்னா பொங்கலுக்கு வந்து வெங்காயம், பொங்கலுக்கு வெங்காயம் இல்ல, வடைக்கு வெங்காயம். எவ்வளோ பெரிய மரம்.
இதுல இப்படி பெருசு பெருசா வளர்ந்துருக்கிற இந்த ஆலம் விழுதுல வந்து இவோண்ட ஆட்டம். கிண்டு கிண்டு கிண்டு. இங்க வந்து மூன்று பெரிய பெரிய நித்திய கல்யாணி பூமரம் நிற்கிது. இது வந்து முதல் ஒரு அம்மம்மா ஒரு ஆள் நட்டிருந்தவா. அவ வந்து இல்லை, அவவோட சேர்ந்து நாங்களும் இதெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கைகளை நட்டிருந்த நாங்கள். இப்போ வந்து பெரிய நித்திய கல்யாணி மரமாக அப்படியே வளர்ந்து போயிருக்குது. இங்கே பூசை பொங்கல்கள்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இங்கேயே பிடுங்கி வந்து கட்டலாம் வேண்டாம். அவ்வளோ இங்கே பாருங்க பெரிய பெரிய பூ. இப்போ அக்கா வந்து அதை தான் செய்து கொண்டிருக்காள். என்னென்னு சொன்னால் இதுலேயே பிடுங்கி பிடுங்கி பெரிய பெரிய குண்டு குண்டு மாலையாக வந்து கட்டி கொண்டிருக்கிறா. பாருங்க, அந்த மாலையை அப்படியே வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இங்கே எவ்வளோ வடிவா மாலை கட்டுறாள். இந்த மாலை வந்து, அதாவது இந்த வடிவான மாலை வந்து எப்படி கட்டுறதுன்னு சொல்லி சொன்னால், முதல்ல இந்த நாரை வந்து இப்படி, இந்த நாரெல்லாம் இப்படி இருக்கும். அதுக்கு பிறகு பூவை வச்சு எப்படி சுற்றணுமெண்டா இந்த மாதிரி தான் சுற்றி எடுக்கணும். அப்படி நீங்கள் சுற்றி சுற்றி எடுத்தால் இப்படி ஒரு வடிவான ஃபுல்லான மாலையை வந்து பார்க்க முடியும். விஜு என்ன விஜு என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அவன் படைக்கழுகிறான்.
ஓ, நானும் வடை சாப்பிடுவேன் தானே.
உமக்கு என்ன பிரச்சனை? படை சாப்பிட்றதா நீ சாப்பிடணும்.
நோ நோ, நான் தானே போய் சாப்பிடுவேன்.
நோ,
எஸ்.
படைச்சதுக்கு பிறகுதான் எல்லாருக்கும் வடை.
நோ நோ, நான் நிறைய வடை சாப்பிடுவேன்.
இப்போ நாங்கள் வடைக்காக காத்து கொண்டிருக்கிறோம் இல்லோ, பாட்டு ஒன்று பாடுவோமா?
ஓ ஓ,
இந்த இது இது பாடுவோம்.
அது
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதம்மா.
அது அது வராதே. அதே நான் வர பொண்ணு பக்கம் பைக்கில் போனானே.
பொண்ணை பார்க்க பைக்கில் போனாலே வடைக்காக பாடுறதாயிரும். இப்போ நாங்கள் வடைக்காக வெயிட் பண்ணுறோம் இல்ல, அதுதான் இப்போ காத்திருந்து காத்திருந்து.
இல்லை வேணாம், பொண்ணை பக்கம் பைக்கில் பண்ணானே, பின்னால் சுற்றுற நானே, அட மஞ்சா சட்டா போட்டுக்கிட்டு மயக்க வந்தாடு, என்ன பார்த்து சிரிச்சானே, இன்னும் சுத்துற விட்டானே, அட மாமா ஓட விட்டானே, அட
அப்போ ம் ஆ ம்
எனக்கு லைசன்ஸு கூட இல்லடா, மச்சி பைக்கல்னா கொஞ்சம் திருப்படா, இப்போ கண்ட்ரட்டு ஃபீடு திட்டா.
ம் எதியாச்சு.
ஓ
என்னய்யா செய்றீங்க? என்ன செய்றீங்க? பொங்கல் கிண்டுறீங்களோ? கிண்டுங்க கிண்டுங்க கிண்டுங்க.
வடை பொரியுது அப்படியே.
வடை பொறுங்க, வடை சுடட்டும். என்ன அப்புசாமிக்கு வைக்காம உங்களுக்கு வைக்கிறதா?
வழி வழியா பாம்பு பாம்படிக்க தடிக்கு போனா தடி எல்லாம் சேறு சேறு கழுவ தண்ணிக்கு போனா தண்ணி எல்லாம் மீன் மீன் பிடிக்க வேலைக்கு போனா வேலையெல்லாம் ஓட்ட ஓட்ட வைக்க ஊசிக்கு போனா ஊசி எல்லாம் வள்ளி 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 கோயிலங்கா.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினாறு. இதுல மொத்தமா எப்படின்னு சொன்னா இருபத்தி ஒரு வடை வந்து கோக்கோடும் இந்த வடை மாலைக்கு. அதுக்கு தான் இப்ப கோத்து கொண்டு இருக்கிறேன். இது வந்து அப்படியே நாவலடி வைரவர். இந்த மரத்துல வந்து யாருமே தெரியாம கூட ஏற மாட்டினோம் இங்க. என்னன்னு சொல்லி சொன்னா அவ்வளவு புனிதமான ஒரு கோ மரம் என்று சொல்லி யாருமே இதுல ஏறுறதில்ல. படையல் ரெடி, பொங்கல், வடை, வாழைப்பழம், அதோட வந்து இப்போ ஊதுபத்தி கொளுத்துறதுக்கும் அதில் இன்னும் ஒரு வாழைப்பழம். இப்போ ஊதுபத்தி இதில் கொளுத்த போயினோம். ரெடி, இவ எல்லாரும் ரெடி. ரிச்சு என்ன இங்கால வந்து என்ன தேவாரம் பாடுறேன்னு ஆர்வமா டிஸ்கஷன் நடக்குது இவையால். சரியான காத்து. ம் சரியான காத்து. எல்லாம் அப்படியே பெர பெரப்பா ரெடி ஆகுது. இங்கால இவே இந்த விளையாட்டு. இங்க இங்க இங்க
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொலை நற்றுணை போற்றியோ கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் நிலவுலாவியன் நேர்மணி வேணியன் அழகுச் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சம்பளம்
பொங்கல் வடை. தஷ்னியா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அச்சு வடையும் பொங்கலும் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ரிச்சுக்குட்டி பொங்கல் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அசு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க ரிச்சுக்குட்டி, சாப்பிடுங்க. இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் வந்து பொங்கல் பொங்கி அதை படைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஜாலியாக இருந்த அந்த பொழுதுகளை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. அப்போ தான் இது மாதிரி நாங்கள் போடுற காணொலிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து இந்த வீடியோவை முடிக்க போகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.